அனைவருக்கும் வணக்கம். ஹோல்சேல் சீரீஸில் பகவதி சில்க்ஸ். ஸோ இது கம்ப்ளீட்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் சாரீஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. கம்ப்ளீட்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேலில் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
சாரீஸ் எல்லாம் நல்லா இருக்குங்க. நாங்கெல்லாம் வந்து வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறோம். அவங்க அதுக்கு தகுந்தாப்புல நல்லா ரேட்டெல்லாம் நல்லபடியாக கொடுக்குறாங்க. மொதல் வந்து கஸ்டமருக்கு வந்து ஃபஸ்ட்டு மரியாதை கொடுக்கணும். அந்த இது அவங்கக்கிட்ட இருக்குது. சிலர் வந்து அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. வாங்கன்னு கூப்பிட்றாங்க. இப்போல்லாம் டீ எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, சாப்பிட்றோம், நல்லபடியாக பார்த்துக்குறாங்க. எது தேவைன்றத கேட்டு திருப்தியாக இருக்குது.
கஸ்டமர் திருப்தி இருக்கு. திருப்தி இருக்கும் கஸ்டமர்.
ரேட்டும் நல்லா இருக்குது.
ஆமா.
ரெண்டாவது இன்னும் லாஸ்ட் என்னன்னா சேல்ஸுக்கு ராசின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நல்லாவும் இருக்குது. அவங்க உங்களுக்கு என்ன மாதிரினது ஒன்று வந்து அவங்களுக்கு என்னால் முடியலைங்க அப்படின்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க. மாற்றிக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்குது அவங்களுக்கு. ரொம்ப நல்ல டைப்பு, பெஸ்ட்டு, ஓகே.
நன்றி.
நன்றி. வணக்கம் அக்கா, எங்கேருந்து வரீங்க அக்கா?
நாங்கள் கிருஷ்ணன் கோவில் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வர்றோம்.
ஓகேக்கா, இங்கே எப்படிக்கா இருக்கும் ப்ரைஸிங் எல்லாம்?
இங்கே ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 13 ருபீஸ்க்கு வந்து 30 ருபீஸ்க்கு வந்து நாங்கள் இங்கே வந்து எடுத்திருக்கோம்.
ஓகேக்கா.
எங்களுடைய ஓன் சேல்ஸுக்கே நாங்கள் வச்சுருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நாங்கள் அங்கேருந்து இங்கே தேடி வர்றோம்.
ஓகே, கஸ்டமர் சர்வீஸ் எப்படி இருக்கு?
நல்லா கஸ்டமர்ஸில் வந்து நல்லா ரிசீவ் பண்ணுவாங்க. இந்த கடை ஓனரும் சரி, இங்கே சேல்ஸில் இருக்கவங்களும் சரி, நல்லா வரவங்களுக்கு வந்து நல்ல ஒரு இது கொடுப்பாங்க. நல்லா நம்ம என்ன கேட்குறோமோ உடனே எடுத்து போடுவாங்க. எவ்வளோ எடுத்தாலும் எடுக்கலைனாலும் என்னென்ன டிசைன் இருக்கோ எல்லாமே கொண்டு வந்து காமிப்பாங்க.
நம்ம வந்து பகவதி சில்க் திருமலா நாயக்கர் மஹால் பக்கத்தில் பத்திரம் ஆஃபீஸ் இருக்குது. அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட். 15 வருஷம்லேருந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். ஹோல்சேலுக்கு கடைக்கு தான் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ மக்களுக்கு ஒரு ஆஃபர் இருக்குது தீபாவளிக்கு. என்ன ஆஃபர் இருக்குன்னா, தீபாவளிக்கு வீட்டில் யூஸ் பண்ணுற ஆள் 5000 ரூபாய்க்கு எடுத்தாச்சுன்னா ஹோல்சேல் ரேட்லேயே வரும். சேலை, நைட்டி, பாவடா, டாப்ஸு, காட்டனில் ஏற்பட்ட வெரைட்டி இருக்குது. கலந்து 5000 ரூபாய்க்கு எடுத்தாச்சுன்னா ஹோல்சேல் ரேட்லேயே வாங்கிக்கலாம். ஒரு ஒரு வெரைட்டி காட்டுறேன். இது சாம்பிளுக்கு தான் காட்டுறேன். வெரைட்டி வேறு இன்னும் நிறைய இருக்குது. இப்போ இதே இருக்க பூனை வெரைட்டி, ஃபஸ்ட் கிளாஸ் பூனை வெரைட்டி அப்படியே இருக்குது. ஃபுல்லாக ஃபுல்லு பேல இருக்குது. இதுலேயே வேறு டிசைன் நிறையா வரும். 305 ரூபா. ஃபுல்லு கம்பெனி ஐட்டம் இருக்குது. துணி சூப்பராக இருக்கும். டிசைனே நிறையா இருக்கும். இது செட் வைஸ் எடுக்கணும் அவசியமே இல்லை. பிடிச்ச பீஸை கலந்து எடுக்கலாம். கடைக்கு ரேட்டு கொடுக்குற ரேட்டை கொடுத்துட்டு இருக்கேன். ஹோல்சேல் ரேட்டு இருக்கும். 305 ரூபா. அடுத்த ஐட்டம் இருக்குது இந்த பட்டு டைப். சூப்பராக இருக்குது. ரெட்டை பார்டர் சொல்லி பட்டு ஐட்டம். இதிலே பேல் இருக்குது. ஃபுல்லு நல்லா இருக்கும். ரேட் வந்து 595, 595. இதிலே கலர்ஸ் நிறையா இருக்குது. இதை ஃபுல் ஐட்டம் பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள். ஃபுல்லு வித்தியாசமாக இருக்கும் ஐட்டம். சேல்ஸ் ரேட் தான் சொல்கிறேன், இதே ஹோல்சேல் ரேட் தான் சொல்கிறேன். தீபாவளி வரைக்கும் ஆன்லைன் கிடையாது, நேரடியாக வந்துட்டு எடுக்கணும். மதுரையில் திருமலா நாயக்கர் மஹால் ஆப்போசிட் பகவதி சில்க். இந்த கலர்ஸ் பாருங்கள், நிறைய கலர் இருக்குது. செட் டு செட் வித்தியாசம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஐட்டம். 595, 595. பட்டு டைப்பு, காட்டன் டைப்பு, பிரிண்ட் டைப்பு. இப்போ இருக்க பிரிண்ட்டு இது பாருங்க, full print, bale to bale full print பாருங்க. 360 ரூபா. எம்போஸ் சைனிங் இருக்கும் துணி, ஃபுல் சைனிங், பிரிண்ட்டு சைனிங்.
உங்களுக்கு ஃபாயில் ஒர்க்கு.
ஆமாம், ஃபுல் ஒர்க் நிறையா இருக்குது. அப்படியே ஐட்டம் பூராமே பேல் டு பேல். எத்தனை பீஸ் வேணும்னா 2 பீஸ் எடுக்கலாம், 5 பீஸ் எடுக்கலாம், 10 பீஸ் எடுக்கலாம். பூரா இது கேட்லாக் பண்டல் ஐட்டம் ஃபுல்லாக. இது பட்டு ஐட்டமா, இது காட்டன் ஐட்டமா, ஃபுல்லாக வெரைட்டியாக பியூர் காட்டன். காட்டனில் ஏற்பட்ட வெரைட்டி இருக்குது. பியூர் காட்டன் 440 pure item, mulmul cotton ஃபுல்லாக ஐட்டம் வித்தியாசமாக இருக்கும், டிஃப்ரெண்ட் இருக்கும். கேட்லாக் ஐட்டம் பாருங்கள், ஐட்டம் பாருங்கள், ஃபுல்லாக வித்தியாசமாக இருக்குது ஐட்டம். வித் ப்ளவுஸ் 595, silk cotton type item full டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வித்தியாசம் ஐட்டம். 700 ரூபா 800 ரூபா கொண்டு போய் சேல்ஸ் பண்ணலாம். ஃபுல் வித்தியாசம் ஐட்டம் 595 வித் ப்ளவுஸ். காட்டனில் ஏற்பட்ட ஐட்டம் இருக்குது. எந்த ப்ளவுஸ் வீடியோ காண்டி ஒரு ஒரு ஐட்டம் ஒரு ஒரு இது காட்டுறேன். டிசைன்ஸ் நிறையா இருக்கும். இதே இருக்க பட்டு 599, இதுலேயே நிறையா இருக்கும். ஃபுல் 590 சூப்பராக எடுக்கலாம்.
தாராளமா நீங்க இதெல்லாம் வந்து ஒரு 1000 ரூபாய் 1200 ரூபாய்க்கு விற்கலாம்.
எல்லாம் கலந்து பாருங்க. ஆமாம், விற்கலாம்.
அந்த அளவுக்கு வந்து ஜரி வந்து உங்களுக்கு ரொம்ப ப்ரீமியமான சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஃபுல் செல்ஃப் ரேட். ஆமாம்,
ஒவ்வொன்றுமே பாருங்களேன், பொட்டிக் கலெக்ஷன்ஸுங்க, பியூர் காட்டனு
காட்டன் ஐட்டம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எம்ப்ராய்டரி வச்சது, நூல் embroidery, full pure cotton company item. வந்து நான் ப்ரைவேட் லிமிடெட் ஐட்டம். டைரக்ட் மீன் லைன்தி வாங்குகிறோம். செட் டு செட் இருக்கும், ரேட்டு கரெக்டாக இருக்கும். பூனத்தில் ஸ்டோன் எவ்வளோ நாள் எடுத்தலாம் பீஸ். 350 ரூபா. ஃபுல் ஸ்டோன் வரும், ஃபுல் ஸ்டோன் 350 ரூபா. 299 மல்மல் காட்டன் ஆன்லி 299. சுபோரி சூப்பராக இருக்கும் ஐட்டம் பாருங்கள். இது ஹோல்சேல் ரேட் தான் சொல்கிறேன். 1 2 வராதே. சேலை, நைட்டி, பாவடா, டாப்ஸு, லெக்கின்ஸு எல்லாமே 10 உருப்படி வாங்கணும். எல்லாமே 5000 ரூபாய்க்கு வாங்கணும். வந்தால் தான் ஹோல்சேல் ரேட்டே வரும். ப்ளவுஸ் ஒர்க், ப்ளவுஸ் ஒர்க் வரும். இது வந்து 330 ப்ளவுஸ் வரும். ப்ளவுஸு ஒர்க்கு சேலை ஃபஸ்ட் கிளாஸ் இருக்கும்.
பிளவுஸோட உங்களுக்கு சாரீ வந்தது.
ஆமாம்,
கம்ப்ளீட்டா ஃபாயில் ஒர்க்கு, ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கு.
ஸ்டோன் ஒர்க் டோட்டல்.
ஸோ பிளவுஸுமே பாத்தீங்கன்னா ஃபுல்லா மாடலோட இருக்கும்.
இந்த பட்டு 380 ரூபா.
வெறும் 380 ரூபாய்க்கு பட்டு சாரீ, அதுவும் சில்வர் ஜரியில கொடுத்துட்டு இருக்காங்க.
வெறும் 380 ரூபா. வெறும் 380. இந்த
சில்வர் ஜரி வித் காப்பர் ஜரியோட.
ஆமாம், ஃபுல் வெறும் 380.
டபுள் சைடு உங்களுக்கு பார்டரு, மேல வந்து சின்ன பார்டர் வந்துடும், கீழே வந்து உங்களுக்கு பெரிய பார்டர் வந்துடும்.
ஹோல்சேல் ரேட் தான் சொல்கிறேன், ஹோல்சேல் ரேட் தான் சொல்கிறேன்.
வெறும் 380 ரூபான்ற ரேட்ல வித் பிளவுஸோட பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம்.
இந்த
கம்ப்ளீட்லி ஹோல்சேல் ரேட்டுக்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம்,
நீங்க வெறும் 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாவே போதும், இதே ரேட்டுக்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
சேலை, நைட்டி, பாவடா, டாப்ஸு, லெகின்ஸு எல்லாம் கலந்து எடுத்துடலாம்.
லேடிஸ்க்கு தேவையான அத்தனை ஐட்டங்களும் ஒரே இடத்துல வெறும் 5000 ரூபாய்க்குள்ளேயே உங்களோட பட்ஜெட் முடிஞ்சிடும்.
ஆமாம்,
அவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிக்கா கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி விசிறி டைப் சாரியுமே இவங்க கிட்ட இருக்கு. என்ன ரேட்டுனா வெறும் 400 ரூபாய் தானா?
399, 399.
399 ருபீஸ்க்கு வெறும் 400 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. சேம் சாரி 500 ருபீஸ்க்கு இப்பயுமே பெரிய ஷாப்ஸ்லாம் இருக்கு.
இது ஹோல்சேல் ரேட் சொல்கிறேன்.
தாராளமா நீங்க எடுத்து விற்கிறதுனாலும் விற்கலாம், உங்களோட ஓன் யூஸ்க்குனாலும் சரி, இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா எங்கேயுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம்.
சாட்டின் ஃபுல்லாக இதுலேயே நிறைய டிசைன் இருக்கு.
கம்ப்ளீட்லி சாட்டின்ல இப்போ கரண்ட் ட்ரெண்ட்ல இருக்கிறது இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் இருக்கிற சாரி சாட்டின்ல.
ஆமாம், ஃபுல்
இதெல்லாம் என்ன ரேட்னா வருது?
460. இப்போ ஐட்டம் வந்து காட்ட போகிறேன். ஸ்பேஸ் சில்க்கு தீபாவளி உள்ள மாடல் தான். 499, இதே 499 ஹோல்சேல் பேல் டு பேலே போதே. இன்னும் வந்து ஒன்று ஒன்று நிறையா மாடல்ஸ் காட்டுறேன். இது வந்து ஸ்பேஸ் சில்க்கு இன்னும் இருக்குது, ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. அதுக்குள்ளே இதில் இருக்க டோலா சில்க் 345, 345, வெறும் 345 டோலா சில்க். ஃபுல் ஹோல்சேல் ரேட் தான் சொல்கிறேன். கலந்து எடுத்துடலாம். சேலை காட்டனா, பூனமா, கிரேப்பா, ஃபேன்சி எல்லாமே மிக்ஸ் பண்ணி 5000 ரூபாய்க்கு எடுத்தாச்சுன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டே வரும். இதே இருக்க ட்ரெண்ட், தீபாவளி ட்ரெண்ட் மாடல் சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட் கிளாஸ் இன்றைக்கி தான் மாடல் வந்திருக்கு. தீபாவளி மாடல் ஸ்பெஷல். நம்மக்கிட்ட வந்து ஃபுல்லு பிராண்டட் ஐட்டமே இருக்கும், மிக்ஸே இருக்காது, செட்டு வைஸே இருக்கும். இந்த ஐட்டமை பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. 299 பாருங்கள். தீபாவளிக்கு ஸ்பெஷல் ஐட்டம் நம்ம கடையில் தான் இது இருக்கும். பிராண்டட் ஐட்டம், கம்பெனி ஐட்டமாக ஃபுல்லு ஹோல்சேல் ரேட் தான் சொல்கிறேன். ஒன்று ரெண்டு வராது. தீபாவளிக்கு வந்து ஆன்லைன் கிடையாது, ஆஃப்லைன் தான் இருக்குது. இதே மாதிரி மாடல்ஸ் நிறைய இருக்குது. 350லேருந்து 1000 வரைக்கும் ரேஞ்ச் இருக்குது. இது இருக்குது கேட்லாக். கேட்லாக்ல 295 to 550, 650 வரைக்கும் இருக்குது. வீடியோவில் எல்லா ஐட்டம் காட்ட முடியாது, சாம்பிளுக்கு தான் காட்டுறேன். இது கேட்லாக் மாடல், துணி சூப்பராக இருக்கும். 295 to 850 வரைக்கும் ஐட்டம் இருக்கும். பூராமே கேட்லாக் ஐட்டம். இது இருக்க லீலன் 260 ரூபா.
260 ரூபா. இதில் டிசைன் நிறையா இருக்குது, கலர்ஸ் நிறையா இருக்குது. சாம்பிளுக்கு வீடியோவில் ஒன்று ஒன்று தான் காட்டுறேன். இப்போ தீபாவளி டைமு, தீபாவளி வந்துருச்சு, கம்மியாக தான் நாள் இருக்குது. யார் வீட்டில் வியாபாரம் பண்ணுற ஆள் இருந்தால், ஃபங்க்ஷனு விசேஷமாக யாருக்கு கிஃப்ட் கொடுக்கணும் அந்த மாதிரி இருந்தாலும் 5000 ரூபாய்க்கு எடுத்தாச்சுன்னா ஹோல்சேல் ரேட்லேயே கொடுத்துருவோம். Linen digital spray, linen digital spray 390 ரூபா. வெறும் 390. துணியை பாருங்கள், முந்தியை பாருங்கள், பார்டர் பாருங்கள், நிறைய டிசைன் இருக்கும் இதில். இதெல்லாம் linen digital spray silver border 395. இது ஆமாம்,
இவங்க கிட்ட கேட்லாக் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம நைட்டிலுமே நிறையவே இருக்குங்க.
இந்த ஸ்பேஸ் சில்க் பாக்ஸ் ஐட்டம் இருக்கு, நிறைய ஸ்பேஸ் சில்க்கு
இவங்க கிட்ட ஸ்பேஸ் சில்க்ல வந்து மட்டும் இல்லாம இந்த மாதிரி பூனம்ல வந்து ஸ்டோன்ஸுமே இருக்கு.
399. ஆமாம், பூனலே ஸ்டோன் 399. பெரிய 399 ஃபுல்லு ஸ்டோன் வரும். நிறைய வெரைட்டி இருக்கு ஸ்டோனில். இது சாம்பிள் காண்டி ஒன்று ஒன்று காட்டுறேன். இருக்கு ஹோட் ஐஷ் சூப்பராக இருக்கும். ஷார்ட்டின்னு ஸ்ப்ரே பாட்டு பாருங்க. 460 ரூபா. ஃப்ரீ 460 வித் ப்ளவுஸு, சாட்டினா, டைனிங்கு அந்த மாதிரி சாம்பிளுக்கு ஒன்று ரெண்டு காட்டுறேன். இந்த பூனம்ல ஸ்டோன் சூப்பராக இருக்கும் item. Full Bhagawathi silk, Madurai Thirumala Nayakar Mahal பக்கத்துலேயே பத்திரம் ஆஃபீஸ் இருக்கு. அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட். 15 வருஷம்லேருந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து யார் கிஃப்ட்டை கொடுக்கணும், வீட்டுக்கு சொந்த யூஸ் பண்ணணும், டெய்லராக தைக்கிற ஹோட்கேட் ஐட்டம் நம்ம கடைக்கு. ஷூ மங்கால் சூப்பராக இருக்கும் ஐட்டம். வெறும் 350, வெறும் 350. பேல் டு பேலு நிறைய சேல்ஸ் பண்ணியிருக்கோம். அவைலபிள் இருக்குது. அடிக்கடி ஏற்கனவே வேறு சேனல்ல நிறையா போட்டிருக்கோம். நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது, சூப்பர் ரெஸ்பான்ஸ் இருக்குது. வெறும் 350. இதே ஸ்பேஸ் சில்க்கு ஃபுல்லு ஸ்டோன் அப்படியே cat to cat colour set wise நிறையா வரும் நம்மக்கிட்ட. 350லேருந்து 750 வரைக்கும் இருக்குது. 350லேருந்து 750 வரைக்கும் இருக்குது. இதே கேட்லாக் நான் சொன்னோம் ஏற்கனவே 295லேருந்து 350 வரைக்கும் ரேஞ்சு நிறையா இருக்குது. வெரைட்டிஸ் சூப்பர் ஐட்டம் இருக்கும். ஃபுல் கேட்லாக் பூராமே நம்மக்கிட்ட வந்து பிராண்டட் ஐட்டமே இருக்கும். டி இருக்காதே, செட்டு வைஸே இருக்கும். தான் கேட்லாக் பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும் ஐட்டம், டிஃப்ரெண்ட் ஐட்டம் இருக்கும், பிராண்டட் ஐட்டம் இருக்கும். ஹோல்சேல் ரேட்டு தான் சொல்கிறேன். ஒன்று ரெண்டுக்கு இந்த ரேட்டில் வராதே. 5000 ரூபாய்க்கு மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுன்னா ஹோல்சேல் ரேட்டு வரும். பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு சீக்கிரமாக ஐட்டம் வேணும்னா ஆன் யூஸ்க்கு 5000 ரூபாய்க்கு எடுத்தாச்சுன்னா ஹோல்சேல் ரேட்லேயே வரும்.
பண்டல் பண்டலாங்க எப்படி பேல் பேலா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் இந்த ஷாப் வீடியோ வர்றதுக்கு முன்னாடியே அவங்க சொன்னாங்க பேல் வந்துட்டு இருக்கு, வரவும் எடுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ஷாப். ஸோ ஹோல்சேல் அப்படின்னும் போது உங்களுக்கு ஆப்வியஸா தெரிஞ்ச விஷயம் தாங்க. ஹோல்சேல் ரேட்டிங்க்கு எல்லாரும் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. ஹோல்சேல் ரேட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 5000 ரூபாய்க்கு நீங்க ஓவராலா பர்ச்சேஸ் பண்ணா போதும் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி எந்த ஷாப்லயும் சொன்னது கிடையாது. ஹோல்சேல்னா என்ன சொல்லுவாங்க, ஒரே இதா இருக்கும், நீங்க 6 பீஸ் இருக்கும், 6 கலரும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இங்கே அப்படி கிடையாது. ஒவ்வொன்றுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாடல்ல இருக்கு. காட்டன் சாரீஸ்ல அவ்வளோ வெரைட்டிஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவங்க இன்னும் நிறைய யூடியூப் சேனல்ஸ்க்கு வந்து அவங்க வீடியோ கொடுத்துட்டு இருக்கதா சொன்னாங்க. ஸோ இவங்க கிட்ட இன்னர் இருக்கு, நைட்டி இருக்கு, இன்ஸ்கர்ட் இருக்கு, லைனிங் இருக்கு, பிளவுஸ் மெட்டீரியல்ஸ் இருக்கு. காட்டன் சாரீஸ்ல பாத்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன்ல இருந்து லினன் காட்டன்ல இருந்து எல்லாமே இவங்க கிட்ட இருக்கு. பிளஸ் ஷால்ஸுமே இவங்க கிட்ட இருக்குங்க. லெகின், பலாசோஸ் எல்லாமே இவங்க கிட்ட இருக்கு. நைட்டிலையுமே பாத்தீங்கன்னா இப்போ கரண்ட் ட்ரெண்ட்ல இருக்க எல்லா நைட்டியுமே இருக்கு.
இந்த கேட்லாக் பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கு பாருங்க. 395லேருந்து 550 வரைக்கும் இருக்கு. 295லேருந்து 550 வரைக்கும் இருக்கு பாருங்க. கேட்லாக்ஸ் பாருங்க, ஃபுல்லு அந்த மாதிரி பூனமா, கிரேப்பா, ஃபேன்சி, கேட்லாக்கா, பட்டு சில்கா, காட்டனில் ஏற்பட்ட embroidery cotton, pure cotton, Chettinad cotton, handloom cotton, அந்த மாதிரி பூனமா, கிரேப்பா, நைட்டி, சேலை, பியூர் நைட்டியில் வந்து பியூர் ஐட்டம் இருக்குது. எல்லா ஐட்டமே கலந்து எடுத்தாச்சுன்னா ஹோல்சேல் ரேட்லேயே கொடுத்துருவோம். வீடியோ பார்த்துட்டு சீக்கிரமாக வாங்க. உறுதியாக நம்ம ஹோல்சேல் ரேட்லேயே உண்மையாக கஸ்டமர் ஏற்கனவே வர்றாங்க, சொல்கிறாங்க உண்மையாக ரேட்டு தான், உண்மையாக ரேட்டு ஹோல்சேல் ரேட்டில் 5000 ரூபாய் போட்டாச்சுன்னா ஹோல்சேல் ரேட்லேயே கொடுத்துருவோம். வணக்கம், நன்றி.